கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பாரா பயிற்சி மையம் துவக்க விழா. Para woman protection council, para throwball protection of India இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பாரா பயிற்சி மையம் துவக்க விழா கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள dadss Dr.apj அப்துல் கலாம் கனவு சிறப்பு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பாரா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு வீரர்களுக்கு துவங்கப்பட்ட இலவச பாரா பயிற்சி மையத்தில் 100க்கும் மேற்பட்ட பாரா ஸ்போர்ட்ஸ் வீரர்கள் பயனடைந்துள்ளனர். மற்றும் பயிற்சி மையத்தில் பாரா உமன்ஸ் புரொடெக்ஷன் கவுன்சில் சார்பாக ஆகஸ்ட் மாதம் 24, 25, 26ஆம் தேதிகளில் நடைபெற உள்ள உலகளாவிய பெண்கள் சமத்துவ பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளித்தல் சர்வதேச மாநாடு குறித்து விழிப்புணர்வு வழங்கினார். இதில் பாரா த்ரோபால் புரொடெக்ஷன் ஆஃப் இந்தியா தலைவர் டாக்டர் ஆல்பர்ட் பிரேம்குமார், சர்வதேச மாநாட்டு குழு தலைவர் சந்தோஷி, para woman protection council secretary Divya Shanmugam, dadss Dr.apj அப்துல் கலாம் கனவு சிறப்பு பள்ளி ஜெயபிரபா ஆகியோர் இணைந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்துள்ளனர்.
ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, அதுலேயே ஒரு ஃபினான்ஷியலி வந்து இண்டிபெண்ட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு நம்ம எந்த விதமான சூழ்நிலைகளில் வந்து ஒரு சிக்க மாட்டோம்.
ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய, ஏன்னா பட்ஜெட்டு பல லட்சம் செலவாகும், எப்படி பண்ண போகிறது ஜெயபிரபா அப்படியே காட்டும் பொழுது நான் அவ்வளவு கொஞ்சம் பிளெஸிங் அவங்க மட்டும் இல்லை, பேரண்ட்டுக்கும். எங்களுடைய வேலை, நான் உடற்கல்வித்துறையில் தமிழ்நாடு அசோசியேஷன்லாம் பிரசிடெண்ட்டாக இருப்பேன். மோஸ்ட்லி உடற்கல்வித்துறை அசோசியேஷன், ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷன் செக்ரட்டரியாக இருப்பேன். ஸோ இப்போது நம்ம இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து வீட்டில் உட்காரதோட இப்போ இவங்களுடைய எபிலிட்டி ஸ்போர்ட்ஸ்ன்னு இப்போ மாற்றிருக்கோம். தேர் எபிலிட்டி வந்து அதில் வந்து அவர்களை
கிறிஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுன்னு எங்களோட ஃபேமிலி ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருந்தோம். அது மூலிமா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணோம் எல்லாருக்கும். அப்புறம் நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மோகன், நித்யா, அப்புறம் ஜெயபிரபா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோட்டிவேட்டடான ஆளுங்க. அவங்க இப்போ எனக்கு கிடச்சிது. நிறைய பண்ணுறாங்க அவங்க. இப்போ ஆச்சரியமாக இருக்குது. நார்மல் இருக்கிறவங்களால இவ்வளோ பண்ண முடியுமான்னு தெரியல. எல்லாரும் எல்லாரோட சப்போர்ட்டை எதிர்பார்ப்போம். இப்போ நாங்கள் வெளியே கிளம்புறோம்னா ஒரு 4 பேர் எங்களுக்கு சப்போர்ட் வேணும், எல்லாமே எதிர்பார்க்குற காலத்தில் அவங்க வந்து இவ்வளோ ஒரு சேலஞ்ச் இருந்தால் கூட அவங்க நிறையா பண்ணுறாங்க. அவங்க வந்து எனக்கு அவங்க திவ்யா மேடம் இவங்க எல்லாரும் வந்து சர்வதேச பெண்கள் அந்த பாதுகாப்பு கமிட்டியில் எனக்கு சேர்மன் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களை எல்லாரும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து அவங்கள மாதிரி நீங்களும் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறதுக்கு நீங்களும் எல்லாம் ரெடி ஆகணும்னு நினைக்கிறேன். உங்களுக்காக தான் லோட்டஸ் ஃபவுண்டேஷன் உருவாகிருக்கு. நீங்கள் எல்லாரும் முன்னாடி வரணும். நன்றி.
அவருடைய உதவி இந்த ஊஸ் அசோசியேஷனுக்கு அப்படின்னு சொல்றதுன்னு தெரியல. எனக்கு பேச்சு வராது ஜாஸ்தி. நான் கேட்பேன், கண்டிப்பாக கேட்பேன். என்னுடைய வளர்ச்சி வந்து
இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரிவித்ததே வந்து நம்ம ஆல்பர்ட் சார் தான். அப்போ நாங்கள் வந்து ஆல்பர்ட் சார் வந்து குமரவேல் காலேஜில் ஃபிசிக்கல் டைரக்டராக இருக்கார்.
பெரிய விஷயம். மாற்றுத்திறனாளிகளுக்காக அவங்களோட உழைப்பை வந்து கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு பெரிய சார் ரெண்டு வார்த்தை பேசலாம்.
செயல் பெட்டர், செயல் பெட்டர்.
சார் என்ன சொல்றாங்கன்னா, பேசுறதை விட ஆல்பர்ட் சார் நம்மளோட கோயம்புத்தூர் ஆகட்டும் தமிழ்நாடு ஆகட்டும் இந்த ஃபாதர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் உடனேயே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாருமே வந்து இங்க இவ்வளோ பெரிய இடத்துல வந்து ஒரு
ஓகே,
ஸோ அடுத்ததான் மகேஸ்வரி, நம்ம மாற்றுத்திறனாளி உறுப்பினர் டி மகேஸ்வரி, நம்ம மாற்றுத்திறனாளி உறுப்பினர்.
கொஞ்சம் சைடில் வாங்கண்ணா. அண்ணா அப்படியே வாங்க சார். ஓகே சார், அப்படியே கொடுங்க. ஓகே.
அவங்க இடையில வந்து உடம்பு சரியாம ரொம்ப சிரமப்பட்டாங்க. நம்ம சங்கம் மூலியமா அப்போ
கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் ஒலிம்பிக்.
ஸோ அடுத்ததான் நம்ம
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் அவங்க.
எதுவுமே தெரியாம ஒரு வாரத்துல ஸ்போர்ட்ஸ்ல வந்து.
வணக்கம். பாரா விமன் ப்ரொடெக்ஷன் கவுன்சில், நான் திவ்யா ஜெனரல் செக்ரட்டரி பேசுகிறேன். And madam Santhoshi madam, she's international chairman, and Albert Premkumar sir, he's advisory committee panel member. So இப்போ வந்து நாங்கள் சொன்னது போலவே வந்துட்டு பேரா விமன் ப்ரொடெக்ஷன் கவுன்சில் ஆரம்பித்து, ஸோ விமனுக்கான ப்ரொடெக்ஷன் ஆஸ்பெக்ட்ஸும் அது போக நாங்கள் தொழில்கள் அமைப்பு ஒரு தொழிலதிபராக வந்து மாற்றுத்திறனாளிகளை உருவாக்குறதுக்கான முயற்சிகளையும் ஈடுபட்டுட்டு இருக்கோம். நிறையா அதோட வழியில் வந்துட்டு சில பேருக்கு நிறைய நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்துருக்கோம். அதோட மகிழ்ச்சி நிறைய பேர் தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக வந்துட்டு இப்போது ஸ்போர்ட்ஸ் அப்படி எம்பவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸில் டெவலப் பண்ணுறதுக்காக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க எந்த விதமான மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் கூட அவங்களுக்கான ஒரு ட்ரைனிங் சென்டர் அது வந்து டேட் ஸ்பெஷல் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு ராம்நகரில் அமைக்கப்பட்டிருக்கு. லைக் நம்ம பேரா ஸ்போர்ட்ஸ் பர்சனோட தன் காட்ஃபாதர்னு அழைக்கக்கூடிய ஆல்பர்ட் சார் அவர் தான் லீட் பண்ணி நடத்துகிறாரு. ஸோ இது வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன், யார் இதை பார்க்கும்போதும் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அவங்களோட ஹெல்த் ஆஸ்பெக்ட்டுக்காகவும் சரி, அவங்களோட லைக் விளையாட்டுத்துறையில் வந்து நிறைய சாதனைகள் செய்ய முடியும். அவங்களுக்கான லைக் பேரா பீப்புள் இருந்து நீங்கள் எதுவும் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடையாது. உங்களுக்கான அமைப்பு, உங்களுக்கான விளையாட்டு அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் கைட் பண்ணுவோம். யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்களே கற்றுக் கொடுத்து செயல்படுத்துறதுக்கான ஆஸ்பெக்டையும் வந்துட்டு நாங்கள் பார்த்து தரோம். அதோட தொடர்ச்சியாக இன்னொரு விஷயம் என்னென்னா, லைக் நாங்கள் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், பெண்களுக்கான இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸை வந்துட்டு Coming August 24, 25 and 26 3 days ப்ரோக்ராமாக கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து லைக் 16 கண்ட்ரீஸ் இது வரைக்கும் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதோட இடம் வந்து நிர்மலா காலேஜ் ஃபார் விமன் ரேஸ் கோர்ஸில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நடைபெற இருக்குதுங்க. ஸோ இதில் வந்துட்டு நிறையா stakeholders, like policy holders, அப்புறம் like patterns from all like அமைப்பில் இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. இது முழுக்க முழுக்க விமனோட எம்பவர்மெண்ட்காக, விமனோட ஈக்குவாலிட்டிக்காக, விமனோட சேஃப்டிக்காக அமைக்கப்பெற்ற ஒரு விஷயமா இருக்குது. இது பெரிய லெவலில் கோயம்புத்தூரில் நடக்குது. நாங்கள் எங்கள் அசோசியேஷன் பேன் இண்டியா இருந்தாலும் we want to bring internationally எங்களோட வாய்ஸ் அனைவருக்கும் தெரிய வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் இதை ஆரம்பிச்சிருக்கோம். லைக் இதை கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இணைப்பாக வந்துட்டு PTFI அவங்க, Para Women Protection Council and Nirmala College for Women, இவங்க மூணு, நாங்கள் மூணு பேரும் இணைந்து நான் ஜாயிண்ட்லி வந்துட்டு நான் இதை நடக்கிற இருக்கிறோம்.
வணக்கம், என்னோட பேர் ஜெயபிரபா. கோவை மாவட்ட அனைத்து வகை மகளிர் மாற்றுத்திறனாளி நலச்சங்கம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் இது இணைஞ்சு டாக்டர் APJ Abdul Kalam dream சிறப்பு பள்ளி அப்படிங்கிற ஒரு இலவச சிறப்பு கல்வியை வந்து நாங்கள் காட்டூர் காளீஸ்வரர் நகர் ராம்நகர் பகுதியில் வந்து மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்து நடத்திட்டு வரோம். இதில் வந்து ஃப்ரீ தெரப்பி, ஃப்ரீ எஜுகேஷன், அது போக பேரா ஸ்போர்ட்ஸும் இங்கே வந்து நாங்கள் ஒரு சென்டராக வந்து உருவாக்கிட்டு வரோம். ஸோ எங்களோட பேரா ப்ரொடெக்ஷன் கவுன்சில் ஃபெடரேஷன் வந்து திவ்யா மேடம் அவங்க பிரசிடெண்ட், அவங்களும் எங்களோட இணைஞ்சு எங்களுக்கு ஒரு அட்வொகஸியாக வந்திருக்காங்க. ஸோ எங்களுக்கு பேரா த்ரோபால் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் தாய்லாந்தில் வந்து வர ஜூன் 5ஆம் தேதி நடக்குது. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் 4 பேர் வந்து தமிழகத்துலேருந்து, அதுவும் கோவை மாவட்டத்துலேருந்து செலக்ட் ஆகிருக்கோம். ஸோ இன்டர்நேஷ்னல் வந்து போக போகிறோம். அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்ஸ் தேவைப்படுது. நம்ம ஸ்கூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரோட டேலண்ட்ஸையும் வெளியில் கொண்டு வரக்கான ஒரு சிறப்பு பள்ளியாக செயல்படுது. ஸோ ஸ்கூலுக்கான ரினோவேஷன் சப்போர்ட், இந்த ஸ்கூலில் டெவலப்மெண்ட் பண்ணணும், இந்த ஸ்கூலில் பேரா ஸ்போர்ட்ஸ் அகாடமி கொண்டு வரோம். ஸோ அந்த அகாடமிக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் இங்கே வந்து எங்களுக்கு NGO சப்போர்ட்ஸில் தான் ரன் பண்ணணும். ஸோ அதுக்கு எங்களோட லோட்டஸ் ஃபவுண்டேஷன் எங்களோட சேர்ந்துருக்காங்க. ஸோ இது மாதிரி எல்லா அறக்கட்டளைகளும் முன் வந்து இப்படி ஒரு இலவச கல்வி மாற்றுத்திறனாளிகள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு பெரிய உதவியாக உங்களோட பொருளாதார உதவி இருந்ததுன்னா இது வந்து ஒரு தமிழகத்தோட முன்மாதிரி பள்ளியாக நாங்கள் உருவாக்கி ஒரு தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு பள்ளி எல்லா மாவட்டத்துலேயும் பேரா ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், தெரப்பி ஆகட்டும், ஸ்பெஷல் எஜுகேஷன் ஆகட்டும், ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே மேம்படுத்தக்கூடிய ஒரு பள்ளியாக நாங்கள் வந்து உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டுட்டு உங்கள் எல்லாருக்கும் thank பண்ணுறேன். Thank you so much.